பராசக்தி ஓம் சக்தி ஓம் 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 என்று சொல்லி அம்பாளுடைய சக்தி ஆற்றுக்கு புறப்பட்டு விட்டது. தீவிரிக்கின்ற பக்தர்களிடம் தயவு செய்து உடனே வாங்க. ஆற்றுக்கு புறப்பட்டு விட்டது. ஓம் சக்தி பராசக்தி சக்தி கரகம் புறப்பட்டு விட்டது. தீவிரிக்கின்ற பக்தர்களை உடனடியாக காப்பு கட்டிக்கொண்டு சக்தி கரகம் பின்பு செல்லுமாய் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்ற பக்தர்களே, ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி செல்ல வேண்டும். ஏன் என்று சொன்னால் இங்க ஆத்தாந்தரையிலும் காப்பு கட்டுவாங்க, அங்கேயும் காப்பு கட்டுவது உண்டு. கரகம் போன பிறகு ஆத்தங்கரையிலும் காப்பு கட்டுவது உண்டு. இங்க ஆலயத்திலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு விட்டது. அங்க போய் நீங்க காப்பு கட்டிக் கொள்ளலாம். சிவராஜ் சித்தா, ஈரோட்டை சேர்ந்த சிவராஜ் சித்தா, சித்தா சீதா சீதா என்பது அன்பு ஈரோட்டை சேர்ந்த அன்பு பக்தர்கள் ரூபாய் 200 ரூபாய் 200 ரூபாய் அம்பாளுக்கு காணிக்கை அளித்திருக்கிறார். அவர் எல்லா கல்வி செல்வங்களும் பெற்று காத்தாயம்மன் அருள் பெற்று நீரோடி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம். ஆர் சங்கர் பில்படுகை, ஆர் சங்கர் பில்படுகை ரூபாய் 200 ரூபாய் 100 ரூபாய், சாரி 100 ரூபாய் அன்பளிப்பாக அம்பாளுக்கு காணிக்கையாக அளித்திருக்கிறார். அவர் உற்றார் உணவர் எல்லா அந்த சக்தி கரையோட நீங்க செல்ல வேண்டும். ஆத்தாங்கரையில காப்பு கட்டி கொண்டு அம்பாளுடைய கரை கூடிய செல்லுங்கள் என்பதை பணியன்புடன் நீங்க கேட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு பக்த கொடிகளே, இந்த மாவளுக்கு போடுகின்ற பக்தர்கள்லாம் மற்றவர்களுக்கெல்லாம் எந்த இடையூறு இருக்கக்கூடாதுமா. தயவு செய்து கொஞ்சம் இடம் விட்டு சொல்லுங்க. ஏன் அவ்வளவு கூட்டம் நினைக்கிறீங்க? அவங்க தீவிரத்தனை எடுக்கிற அவங்க எல்லாம் இடையூறு கொடுக்கக்கூடாது. அவங்க எம்மா நான் காலையிலேருந்து போறீங்களா தீவிரத்தனை எடுத்து.
என்னது?
வண்டியில வந்துட்டியா?
யார் தேவரா இருங்க. காஞ்சி வச்சு கிடக்க பரவாயில்ல. யார் ஓடி அடிக்கலாம்.
பாக்க யாராவது நான் மொத்தமா விட்டுருவோம் ஒரு இடத்துல வச்சு.
அங்க ஆளுங்க ரெடி ஆயிட்டாரு. நான் வெட்ட போறாரு. கண்ணை மூடிட்டு நின்னு. நான் வெட்ட போறேன். 1 2 3. இழுத்துட்டு ஓடிடுறாங்க பாரு, இழுத்துட்டு ஓடிடுறாங்க பாரு. இழுத்துட்டு ஓடிடுறாங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சக்தி கரகம் வந்துவிட்டது. இதோ சக்தி கரகம் வந்துவிட்டது. தீக்குள்ள யாரும் அந்த ஓரத்தில் யாரும் நிக்காதீங்க. காவல்துறை சொல் பேச்ச கேளுங்க.
தெற்க விடாத, தெற்க விடாத. கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க சார். ஏ நவர நவர நவர. ஏ நெருக்கி விடு, நெருக்கி விடு, நெருக்கி விடு. அதுல கொஞ்சம் மண்ணள்ளி போடு, மண்ணள்ளி போடு. அதுல கொஞ்சம் மண்ணள்ளி போடு தலைவரே. அதுல கொஞ்சம் மண்ணள்ளி போடணும். உடைய விட்றாத, உடைய விட்றாத, உடைய விட்றாத. உடைய விட்றாத, உடைய விட்றாத. மேல பாரு, மேல பாரு, மேல பாரு, மேல பாரு. பொறுமையா.
200. காளிதாஸ் செட்டு திட்டுப்படுகை 100. முதலமைச்சர் திட்டு 100. ஜெயராஜ நாடகப்படுகை 100. ஜெயசேகர மகேந்திர பிள்ளை 200.
கிளம்புறதுக்கு கூட்டம் இருக்காதீங்க.
தயவு செய்து சொல்றேன், சக்தி கரகம் கூட்டம் அதிகமாக இருந்தா ஏப்பா பாருங்க. நன்றி, வணக்கம். ஓம் சக்தி பரா.